ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தது இருந்துமே கஷ்டம்தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ரிஷபராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா? ஏன் எல்லா ராசிக்கும் தானே கஷ்டம் அப்படிங்கிறது இருக்குது. மற்ற ராசிக்காரங்களை விட ரிஷபராசிக்காரங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ரிஷபராசிக்காரங்க சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம், ரோகிணி மிருக சீரீசம் ஒன்பதாவது இரண்டாவது நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் ரிஷபராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவியை செஞ்சு ஏமாறக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சார்பாக பேசாமல் தப்பு யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவீங்க. ஏன்னா உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது. ரிஷபராசிக்காரங்க கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. அந்த டைமில் உங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கும். அதன் மூலம் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக ஏற்பட்டு இருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாரையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, தன்னுடைய வேலையாக மட்டுமே என்னைக்குமே அதை மட்டும் குறிக்கோளாக இருக்கீங்க. நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, என்னோட வாழ்க்கை முறை மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ரிஷபராசிக்காரங்க பிரச்சனையில் இருக்குது, வரும், அது கொஞ்ச நாள் போயிடும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை மறுபடியும் வரும், மறுபடியும் அப்படிங்கிற நிலைமைதான் இப்பொழுது நிறைய நபர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் தேடி புது புது பிரச்சனை கஷ்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையும் விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இத்தனை நாட்களாக சனி பகவான் உங்களை மையமாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த சனியுடைய வக்கிர பயிற்சி மூலம் உங்களுக்கு முழுவதும் இன்னும் ஐந்து மாதத்துக்குள் உங்களுக்கு செயல்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சுக்கிர பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஸ்டார்ட் ஆகி இருக்குது. ரிஷபராசிக்காரங்க அதிபதி நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தையும் நிச்சயமாக சுக்கிர பகவான் ராசிக்காரங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு வழங்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தை எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அத்தனையும் உங்களுக்கு இப்பொழுது தீரப்போகுது. அனைத்து விதமான எல்லாம் இப்பொழுது நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாக ரிஷபராசிக்கு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கடந்த காலத்தில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருந்திருக்காது. நிறைய முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஃபினிஷ் ஸ்டார்ட் பண்ண அது லாட் ஆகிருக்கும். ஆனால் இந்த மாதிரி நிறைய கஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய அமௌண்ட்டை எல்லாம் இழந்து நீங்கள் சிரமத்தில் இருக்கீங்க. எல்லாம் இப்பொழுது இந்த நாட்களில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குமாக எல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கப் போகுது. இந்த வருட கிரக மாற்றங்கள் மூலம் குரு பெயர்ச்சி முழு பலன்கள் ரிஷப ராசிக்கு முழுமையாக கிடைக்கப் போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கின்ற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்கள் படி படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட வேலை, உங்களுக்கு அரசாங்க வேலையாக இருக்கட்டும், இல்லை ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான வேலை உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்க போகுது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மூலம் நீங்கள் என்ன ஜாப் நினை பார்க்குறீங்களோ இல்லை அதற்கு உழைக்கிறீங்களோ அந்த ஜாப் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கேரண்டியாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாட்கள் வந்து அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் அவர்களுக்கு தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியாக ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் மூலம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலை வந்திருப்பாங்க. ஆனால் நிறைய சலுகைகள், நிறைய பாதை உயர்ச்சி எல்லாம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க போகுது. உங்களுடைய எல்லாம் நல்லதாக மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உயரதிகாரிகள் மூலம் ஆதரவு. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அனைத்தையுமே பெற போகிறீங்க. கம்பெனியில் ஒரு நல்ல உயர்வான இடத்துக்கு போக போகிறீங்க. அவங்க ஆதரவுகள் உங்களுக்கு இப்பொழுது முற்றிலும் கிடைக்கப் போகுது. இனி உங்கள் வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து எதிர்பார்த்த உயர்வு போகுது. இனி நினைத்தது எல்லாம் நடக்கப் போகுது. தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும்.
உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நபர்கள் உங்கள் உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கள் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனை சிக்கலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிருக்கும். ஆனால் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அடையாமல் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எந்த சொசைட்டியை எதையும் ஃபேஸ் பண்ணிட முடியாது. அதனால் அது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கும் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சு, எட்டு மாதம் ஆயிடுச்சு, பத்து மாதம் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்கள் போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பதிலாக இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதத்தில் அடுத்த வருடம் முடிவதற்குள் உங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அது மாற்றப் போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு வரும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கப் போகுது, உண்டாகும் நிச்சயமாக. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமான தோல்வியை சந்திச்சிருக்கிற ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷப ராசிக்காரங்க தான்ங்க. ஏன்னா நல்லா இருந்திருப்பீங்க. திடீர்னு உங்கள் பேரண்ட் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விரிசல் வந்திருக்கும். ஒரு வேளை லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க உங்களுக்கு திருமணம் செய்து வைக்காமல் உங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் போய் சொல்லுங்கள். பெற்றோர் வந்து உங்களுடைய காதலுக்கு தடை இருக்காது.
வேறு ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் நல்ல வேலை இல்லை நல்ல வசதி எதாக இருந்தாலும் எல்லாம் உங்களுக்கு அவங்க பார்த்து பண்ணி தருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் சொல்லும்போது பெற்றோர் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கப் போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் கல்யாணம், காது குத்து, சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டு மடங்காக கிடைக்கப் போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் இப்பொழுது நிறைய கடன்கள் பட்டிருப்பீங்க. அஞ்சு லட்சம் மூணு லட்சம்னு இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கடன்கள் இருந்திருக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு வரும்போது உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டு உங்கள் குடும்பத்தை, உங்கள் உறவினர்கள், உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் எதிரிகள், துரோகிகள் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான உறவு, தவறான பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களிடத்திலிருந்து ரிஷபராசிக்காரங்க விலகி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும்.